அனைவருக்கும் வணக்கங்கள். இன்று நாம் சந்திக்க இருப்பது புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் ஒன்றியம் விராச்சிலையினுடைய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு குமார் அவர்கள். அவர்களை நீங்கள் வந்து நம்ம வந்து ஒரு பேட்டி எடுக்கிறதா வந்திருக்கிறோம். குமார் அவர்களை இந்த அக்கம் பக்கத்தில் விசாரிக்கும் போது ரொம்ப எளிமையானவர், எல்லாருக்கும் நல்லா உதவிகளை செய்வார், சுறுசுறுப்பான ஆள் அப்படின்னு கேள்விப்பட்டோம். இப்போ ஐயா, நீங்கள் ஊராட்சி மன்ற தலைவராக பதவி வகிக்கும் பொழுது என்னென்ன சவால்களை நீங்கள் சந்திச்சீங்க?
நம்ம முதல்ல ராச்சலை ஊராட்சி பொதுமக்களுக்கு என்னை தேர்ந்தெடுத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பதவியேற்ற காலத்திலிருந்து எனக்கு பெரும் சவால்கள், உதாரணத்துக்கு துணைத் தலைவரால் என்னை முடக்கப்பட்டு ஊராட்சி செயலாளர் கையாடல் செய்த வகையில் நான் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி, அதையும் தாண்டி மக்களுக்கு எண்ணற்ற பணிகளை என்னால் முடிஞ்ச வரை தெருவிளக்கு,
ஏன் கண் கலங்குறீங்க?
பைப் லைன் விஸ்தரிப்பு, 15வது நிதிக்குழுவிலிருந்து வரக்கூடிய வேலைகளை அங்கே இங்கே 6 ஊர் மொத்தம், இந்த 6 ஊர்லேயும் இந்த பணிகளை செய்திருக்கேன். ஏஜேஎம்டி வேலைகளை தேர்வு செய்து அந்த வேலைகளையும் செய்திருக்கேன். என்னால் தொடர்ந்து செயல்பட முடியவில்லை. அதுதான் 5 வருஷம்.
என்ன காரணம் நினைக்கிறீங்க ஐயா?
காரணம் என்னென்னா, அவர் என்ன சொல்கிறாரோ அதிகாரம், தலைவருடைய அதிகாரத்தை மீறி அவர் அதிகாரத்தை எடுத்துக்கிறார். ஏன்னா அவர் ஒரு கையெழுத்து போடுறதுனால என்னை வந்து செயல்பட முடியலை. உதாரணத்துக்கு இந்த ஊருக்கு நான் ஒரு பைப் லைன் விஸ்தரி பண்ணணும், ஒரு பாலம் போடணும், அதை வந்து தடுக்கிறது, தீர்மானத்தில் நிறைவேற்றுறதுக்கு கையெழுத்து போடுறது இல்லை. இப்படி அதன் பிறகு ஊராட்சி செயலாளர் கையாடல் செய்த வகையில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு 6/10/2023 அன்று அதிகாரத்தை வாங்கி கொண்டு வந்தேன். அதன் பிறகு நல்ல முறை செயல்படும் என்று நினைத்தால் அப்பவும் என்னை முடக்கப்பட்டு என்னை தொடர்ந்து பண்ணனால என்னை செயல்பட முடியலை. இருந்தாலும் எண்ணற்ற பணிகளை அடுத்த 5 பீரியடு இருக்குது. மக்கள், பொதுமக்கள், ஊராட்சி ராச்சலை ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்கள் மீண்டும் என்னை தேர்ந்தெடுத்தால் எந்தெந்த பணியில் விடுபட்டு இருக்கோ அந்த பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பேன் என்பதை இந்த மீடியா வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ நீங்கள் இப்போ எவ்வளோ மக்களும் நீங்கள் சிறப்பாக செயல்படுறேங்கிறாங்க. உங்களுக்கு இவ்வளோ எதிர்பார்க்கும் போது மக்கள் வந்து அதை கண்டிக்கலையா?
கண்டிச்சாங்க, தொடர்ந்து பல முறை கண்டிச்சாங்க. அதாவது ஒரு மாதம் 2 மாதம் செயல்படுவார், அப்புறம் செயல்பட மாட்டார். அந்த பணிகள் முதல்ல வந்து மக்களுக்கு தேவையானது குடிநீரும் தெருவிளக்குங்க. அதையே என்னை வந்து செயல்பட விடலை. அப்போ வந்து பைப்பு லீக்கு எங்கேயாவது உடச்சிட்டு போகும், அதை சரி பண்ணணும்.
மோட்ரு வந்து ரிப்பேர் ஆகும், அதை சரி பண்ணணும். அதுக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கல. அதையும் தாண்டி பண்ணினேன். இப்போ தொடர்ந்து என்னையால் முடக்குனால
ஏன் அவர் ஒத்துழைப்பு உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க?
அதுக்கு காரணம் என்னென்னா, அவர் என்ன வேலை என்ன டிமாண்ட் வைக்கிறாரோ நான் கொடுத்தாகணும்.
டிமாண்டுனா என்ன?
டிமாண்டுனா வந்து ஒரு ஒர்க்கு வருது, 10 ஒரு 5 ஒர்க்கு வருது, எனக்கு எல்லா ஒர்க்கும் கொடுக்கணும், நான் சொல்கிற மாதிரி தான் செயல்படணும் அப்படிங்கிற ஒரு இது வைராக்கியத்தை கொண்டு
உங்களுக்கு மக்கள் வந்து அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க, அரசாங்கம் உங்களுக்கு வந்து உதவியாக இருக்குது.
மக்கள் அதிகாரத்தை கொடுத்தாலும், மக்கள் அதிகாரம் கொடுத்தாலும் அரசாங்க அதிகாரம் கொடுத்தாலும் தனி அதிகாரம் கிடையாது. ஒரு துணைத் தலைவருக்குன்னு ஒரு கையெழுத்து பவர் கொடுத்ததுனாலானே என்னை முடக்கப்பட்டார். ரெண்டாவது, ஊராட்சி செயலாளர் தொடர்ந்து வந்து இந்த ஊராட்சியில் வந்து 2 ஊராட்சி செயலாளர் வந்து கையாடல் பண்ணாங்க. அது ஒரு நல்ல ஊராட்சி செயலாளரை இப்போத்தே மாற்றினாங்க. ஆனால் மாற்றி துணைத் தலைவரால் முடக்கப்பட்டு மக்கள் பணியை
துணைத் தலைவர் அவர் பேர் இங்கே, அவர் எந்த ஊர்?
பேர் வந்து சிங்காரம், வீரணாம்பட்டியை சேர்ந்தவர்,
என்ன
அது எங்கே இருக்குது?
பக்கத்தில் அருகாமையில் ஒரு 2
இங்கே ராணியபுரம்.
அவர் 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 வந்து உங்கள்கிட்ட வந்து என்ன மாதிரியான டார்ச்சர் பண்ணுறாருன்னு சொல்கிறீங்க?
கிலோமீட்டர் தூரத்தில். நான் சொல்கிறதான் டார்ச்சர். அவர் ஊர்லேயே வந்து லைட் எரியலைன்னா பார்க்க மாட்டார். நம்ம பார்த்தோம்னா லைட் எரியல் 10 லைட் எரியலை அதை பார்த்து பில்லு வச்சோம்னா அனைத்து பெரியவர்களும் பேசி பார்த்தாங்க.
ஊரில் இந்த மாதிரி பெரியவர்கள்லாம் கேட்கலைங்களா? ஆ,
உதாரணத்துக்கு பிராச்சலையில் உள்ளவங்க முக்கியஸ்தர்கள், அவங்கள கூப்பிட்டு பேசிட்டாங்க.
பண்டகலமாக இந்த ஆள்
பெரிய ஊர் இது, 6 ஊர் சேர்ந்தது, 8000 மக்களுக்கு மேலே உள்ள ஊர். அதனால் என்னை சிறப்பாக செயல்பட விடலை. இதுதான் உண்மை. வீடை பார்த்தீங்கன்னா அந்த இதுதான் வீடு. இது வந்து நான் வந்து வாடகை வீட்டில் இருக்கேன், பங்காளி வீட்டில்.
வாடகை வீட்டில்.
ஆமாம்,
வாடகை வீட்டில் இருக்கேன், பங்காளி வீட்டில். என் வீடை பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நான் இருந்திருப்பேன் அப்படிங்கிறது நீங்களே தெரிஞ்சுப்பீங்க.
இந்த
இனி வருங்காலங்களில்
இப்போ மீண்டும் நீங்கள் வந்து இந்த மக்களின் பெரும் ஆதரவு பெற்று ஒரு ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக நீங்கள் மீண்டும் வந்து தேர்வு செய்யப்பட்டால் இந்த மக்களுக்கு விடுபட்ட பணிகளை செய்வீங்க.
ஆதரவு, மக்கள் ஆதரவு கொடுத்தால் கண்டிப்பாக செய்வேன். என்னென்ன பணி செய்யணுமோ, எந்தெந்த ஊரில் எந்தெந்த பணி செய்யணுமோ அந்த பணியெல்லாம் சிறப்பாக செய்கிறதுக்கு எனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்தால் நான் செய்வேன்.
இப்போ திருப்பி உங்களுக்கு வந்து இல்லை குழு கண்டிப்பாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க மக்கள். இப்போ வந்து உங்களுக்கு வந்து துணைத் தலைவர் மீண்டும் எதிர்ப்பு எது இந்த மாதிரி ஒரு வேலை செஞ்சால்
இல்லை, அந்த மாதிரி இன்னுமே காலங்களில் கிடையாது, வராது, வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து அவர் வந்து நமக்கு வந்து பாதிப்பை கொடுத்துட்டாரு. மக்கள் பணியை முழுமையாக என்னை செய்ய விடலை, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
இதில் பெரிய வசதியில் இருக்காப்புல.
இது வந்து சாதி பாகுபாடுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நான் சாதி பாகுபாடுன்னு சொல்லலை. அதாவது வந்து அவர் ஒரு தன்னாட்சி மாதிரி தனி அதிகாரத்தை நம்மளுடைய அதிகாரத்தையும் சேர்த்து வாங்கிக்கிறாரு.
திட்டமிட்டு உங்களுக்கு அந்த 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 பாகுபாடு நினைக்கிறீங்களா? இல்லை ஒட்டுமொத்த இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் பண்ணுறாரா?
அவருடைய நோக்கம் என்னென்னா, நம்மளை மீறி எதுவும் செய்யக்கூடாது. அப்படி நம்மளை மீறி அவர் செஞ்சார்னா அதில் கையெழுத்து போடக்கூடாது. பெருசாக வந்து என் வீட்டுக்கு நான் செய்யணும் இல்லை, மக்களுக்கு செய்யணும். அதை நீங்கள் பண்ணி கொடுங்கன்னா அவர் பண்ண மாட்டேங்கிறார். வேறு ஒன்றும் இல்லை.
இல்லை, அவர்கிட்ட நீங்கள் வந்து ஒரு கோரிக்கையை, ஐயா இந்த மாதிரி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, நல்லா பண்ணுவோம், சேர்ந்து பண்ணுவோம்னு
பலமுறை பேசியாச்சு, பலமுறை பேசியாச்சு. ஒத்துழைப்பு கொடுங்கன்னு,
பல
சொன்னீங்களா?
ஒத்துழைப்பு கொடுங்க, பலமுறை பேசியாச்சு.
ஆளுகளை கூட்டிகிட்டு போய்
அதுவும் சொல்கிறேன், அவங்க ஊர் முக்கியஸ்தர்கள், விராச்சிலையை சேர்ந்த முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் பெரும்பாலானோர் அவர்கிட்ட பேசி அணுகி கடைசி வரையும் முடக்கத்தில் தான் கொண்டு வந்தார்.
பல முறை வச்சாச்சு.
இப்போங்கய்யா, இப்போ வந்து உங்களுக்கு வந்து இவ்வளோ முடக்கி இருக்குன்னு சொல்கிறீங்க. இப்போ சம்மந்தமாக உயர்திரு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் என்னென்ன பணிகள் இனிமேல் வந்து நடைபெறணும்னு நீங்கள் விரும்புகிறீங்க? அரசாங்கத்தை என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
சாலை வசதியை செஞ்சு கொடுக்கணும்.
எந்தெந்த சாலை
தார் சாலை,
எந்தெந்த பகுதியில் வேணும்?
விராச்சிலை, வீரணாம்பட்டி, மேனாம்பட்டி, விராச்சிலை ஆதி திராவிடர் காலனி, விராச்சிலை மேட்டுத்தெரு, இதெல்லாம் வந்து தார் சாலை, பேவர் பிளாக் சாலை இது அமைத்து கொடுக்கணும். கழிவுநீர் வடிகால் வாய்க்கால் அதையும் செஞ்சு கொடுக்கணும். முக்கியமாக குடிநீர் தட்டுப்பாடு இல்லாமல் அதை வந்து முறையாக ஏற்கனவே JJM திட்டத்தில் 3 கிராமத்தில் கட்டியிருக்காங்க. கட்டி ஃபங்க்ஷன் இன்னும் 2 ஊரில் ஃபங்க்ஷன் ஆகலை, 2 வேலையும் பிராவையிலையும் அதை வந்து பண்ணி கொடுக்கணும். மற்றபடி
அடிப்படை கோரிக்கை ஏன்னா இந்த மாதிரி இந்த காலனி வீடுகளில் ஏதாவது பழுது நீக்குதலோ
காலனி வீடுகளை பழுது நீக்குதல், PMAY வீடு விடுபட்டு போனவங்களுக்கு அது வந்து கொடுக்கணும்.
பழுதனிக்கு.
KKI அது இப்போதைக்கு உதாரணத்துக்கு வந்து விராச்சலை ஊராட்சியில் ஒரு 50 காலனி வீடுகள் இருக்குது.
இல்லை, எத்தனை காலனி வீடு பழுதடைஞ்சிருக்கு?
50 காலனி வீட்டுக்கு மேலே தான் இருக்குது. அதில் ஒவ்வொரு ஏரியாவில் இப்போ உதாரணத்துக்கு பிராவையில் வந்து பழுது பார்த்துருக்காங்க. அதே மாதிரி வீரணாம்பட்டியில் மேலே வயல்லையும் கொஞ்சம் பழுது பார்த்து கொடுக்கணும். விராச்சிலை ஆதிதிராவிடர் காலனி, குறவர் காலனி அங்கேயும் பழுது பார்த்து கொடுக்கணும். கலைஞர் இல்ல வீடு அதுவும் விடுபட்டு போனவங்களுக்கு அதை செஞ்சு கொடுக்கணும். இதுதான் என்னுடைய கோரிக்கை.
இந்த நம்ம இந்த இந்த வந்து அதாவது வந்து நீங்கள் வசிக்கக்கூடிய பகுதி, இந்த வந்து பட்டியலின மக்கள் வசிக்கக்கூடிய இந்த பகுதியில் சாலை வசதி உங்களுக்கு சிறப்பாக அரசு செயல்படுத்தணுமா?
உதாரணத்துக்கு முக்கியமான பிரசித்தி பெற்ற ஸ்ரீமத அடைக்கலங்காத்த அம்பாள் தேர் போகும் சாலைகள் ரொம்ப மோசமாக இருக்குது. சிமெண்ட்டு சாலை, அதை நல்ல முறையில் செயல்படுத்தி கொடுக்கணும். இது என்னுடைய முக்கியமான வேண்டுகோள். அதை
உங்களுக்கு இந்த ரோடு போட்டிருக்காங்களே, இந்த ரோடு
இந்த ரோடு இப்போ வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பிராவையில் வந்து 15வது நிதிக்குழுலேருந்து அந்த ரோடு வந்து 8 லட்ச ரூபாய்க்கு எஸ்டிமேட்டு போட்டு ரெடியாக இருக்குது. அந்த பணியை வந்து கூடிய விரைவில் செய்வாங்க. அது போக பாக்கி இருந்துச்சு, அதையும் செஞ்சு கொடுக்கணும். பிராவையில் ஆதி திராவிட காலனி தேவரின மக்கள் வசிக்கும் பகுதியில் மேனாம்பட்டிலையும் தார் சாலை பண்ணி தரணும். அதே போல் வீர்ணாம்பட்டியில் சுடுகாடு செல்லும் சாலை ரொம்ப மோசமாக இருக்குது. அதுக்கு சாலை வசதியை செஞ்சு கொடுத்து 2 பாலம் அமைத்து கொடுக்கணும். இது என்னுடைய கோரிக்கை. அதை நீங்கள் அரசிடம், மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் எடுத்து சொல்லணும். நீங்கள் ம்
நீங்கள் தான் சொல்கிறீங்களே, இது சம்மந்தமாக உயர் அதிகாரிகளுக்கு கவனத்துக்கு போகும்.
சரி, நன்றி.
நான்.